ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கல்யாண பெண் வீட்டு சாப்பாடு கூடுமா கூடாதா, விளக்கம் தருக. இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு திருமணத்தில் மாப்பிள்ளைக்கு உள்ள கட்டாய கடமை அவர் தன்னுடைய சக்திக்கு உட்பட்ட அளவிற்கு வலிமா சாப்பாடு என்ற ஒரு சாப்பாடை கொடுப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி கூறுகின்ற போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவுலிம் ஒலோ பிஷாத் என்றார்கள். ஒரு ஆடு அறுத்தேனும் வலிமா சாப்பாடு கொடு என்றார்கள். அதே நேரம் நபிகளார் எல்லோருக்கும் ஒரு ஆடு அறுத்து வலிமா கொடுக்கவில்லை, கொடுக்க சொல்லவும் இல்லை. அவர் சஃபியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கல்யாணம் முடிக்கின்ற வேளையில் தன்னிடத்திலும் சஹாபாக்களிடத்திலும் இருந்த உணவுப் பொருள்களை கொண்டு வரச் சொல்லி எல்லோருமாக அதை சாப்பிட்டார்கள். அது வலிமாவாகவும் அமைந்தது. ஆனால் அது வலிமா சாப்பாடு என்பது மாப்பிள்ளை தன் மீது உள்ள சுமையை கடமையை செய்வது. பெண் வீட்டு சாப்பாடு என்பது நமது சமுதாயத்திலே ஒவ்வொரு ஊரிலும் அது ஒவ்வொரு இடத்தை பிடித்திருக்கிறது. நான் அறிந்தவரை பெரும்பாலும் பெண் தரப்பின் மீது சுமத்தாட்டப்பட்ட ஒரு சுமையாகத்தான் அது அமைந்திருக்கிறது. ஒரு திருமணத்தில் 5% செலவும் பெண்ணுக்கு கிடையாது. இஸ்லாம் காட்டிய திருமணத்தில் மகர் செலவும் ஆணுக்குத்தான், சாப்பாட்டு செலவும் ஆணுக்குத்தான். நம்ம பார்க்கிறோம், 1001 ரூபாய் மகர் கொடுக்கிறார் மாப்பிள்ளை. ஆனால் அந்த 1001 ரூபாய் மகரில் கல்யாணம் நடக்கிறது. அந்த பெண் வீட்டில் சாப்பாடுக்கு 50,000 தேவைப்படுகிறது. இவர்கள் கேட்கிறார்கள் சில இடத்தில், எத்தனை சகன் சாப்பாடு நீங்க கொடுப்பீர்கள் என்று. அல்லது கேட்காவிட்டாலும் நாம கொடுத்தாக வேண்டும் என்ற ஒரு கடமைப்பாட்டில் பல ஆயிரம் செலவழித்து அந்த சாப்பாடு கொடுக்க வேண்டி வருகிறது. அந்த சாப்பாடு கொடுக்கவில்லை என்றால் அவர்களை கேவலமாக நினைக்கிறார்கள். அவர்களை உன் மகளுக்கு ஒரு சாப்பாடு போடலையே, அவளுக்கு வக்கில்லையா என்றெல்லாம் குறை கதைக்கிற நிலையெல்லாம் வருகிறது. எனவே மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கி சமுதாயத்தில் அதை கொண்டு ஒரு பாரத்தை பண்ணி மீது சுமத்தி அதை செய்யாதவர்கள் ஏளனமாக கருதப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் இது இட்டுச் செல்கிறது என்பதால் அந்த சாப்பாடு கொடுக்கவும் கூடாது.
அதை அதற்கு அழைத்தால் போகவும் கூடாது. நாம் குர்ஆன் சுன்னாவை ஹயாத்தாக்கிறவர்களை தவிர குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமானதை ஹயாத்தாக்குவர்கள் அல்ல. எனவே திருமணங்கள் நடக்கிற சந்தர்ப்பத்தில் மாப்பிள்ளை அவர் தன் கடமையை ஒழுங்காக செய்யட்டும். குறிப்பாக கூறுகிறோம், ஒலிமா சாப்பாடை கூட அவர் தனது வீட்டில் அவர் போட்டுக்கொள்ளட்டும். ஏன் அவர் பெண் வீட்டில் போட்டார் என்றால் அன்றைக்கு பெண் வீட்டில் கொஞ்சம் செலவு ஏற்படும், அவர்களுக்கும் ஒரு செலவு வந்துடும். அதனால எது ஒரு பிழைக்கு வழிவகுக்குமோ அதுவும் பிழை. இது இஸ்லாத்தில் உள்ள ஒரு பொது விதி. அதனால் இவைகளை நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் நீங்க செல்லத்துக்கு ஒரு விதிக்கு என்ன ஆதாரம் என்று கேட்பேன். அப்படி கேட்டால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை இப்ராஹிம் நபியினுடைய ஃபவுண்டேஷனிலே கட்ட விரும்பினார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், காபத்துல்லா அது ஒரு பொக்ஸ் மாதிரி இருக்கிறது, முன்னுக்கு ஒரு அறவட்டம் இருக்கிறது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் கட்டிய காபத்துல்லா அந்த அறவட்டமும் சேர்த்ததுதான். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல நபிகளார் மக்கா வெற்றிக்கு பின்னால் சொல்லுகிறார்கள், ஆயிஷா, உன்னுடைய சமுதாயத்தினர் வரவு குறைஞ்சிருந்ததால அதை இப்படி கட்டிட்டாங்க, எனக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஃபவுண்டேஷன் மீது அதை கட்ட நான் விரும்புகிறேன் என்றாலும் உன்னுடைய சமூகம் இப்பதான் இஸ்லாத்துக்கு புதுசாக வந்தவர்கள், நம்முடைய இந்த செயலை பார்த்து அவருடைய உள்ளங்கள் வெறுத்து போயிரும். அது என்னத்தை மென்ஷன் பண்றாங்க என்றால், என்ன முகம்மது காபத்துல்லாவிலையும் கை வச்சுட்டார் என்று அவர்கள் மீண்டும் இணைஞ்சிருவாங்க, குபுருக்கு போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால நான் விரும்புகிற காரியத்தை விடுறேன்னுட்டாங்க, அதை செய்யல. எனவே ஒரு பிழைக்கு வழிவகுக்கும். நாம செய்யறது அனுமதியான காரணம், அதை செய்யறதால வர விபரீதம் கூடுதலாக இருக்கும் என்றிருந்தால் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. அதற்கு இஸ்லாமிய சட்டக்கலையில பாபு சத்தி தராயா என்று சொல்வார்கள். பிழைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய காரணிகளையும் அடைத்து விடல். இன்றைக்கு பெண்ணூட்டு சாப்பாடு ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு பாரிய ஒரு இடத்துல இருக்கிறது. அல்லாஹ் கிருபையால் இந்த ஒலிமா என்கிற ஒன்று ஒரு காலத்தில் அறவே இல்லாமல் இருந்தது. ஒலிமா சாப்பாடு இப்போ வந்ததால இந்த பொன்னூட்டி சாப்பாடு குறைஞ்சு குறைஞ்சு வருகிறது. இன்ஷா அல்லாஹ் மொத்தமாக அதை இல்லாமலாக்கி கொடுக்கிற மகருக்கு ஒரு பெருமதி வார மாதிரி.
நாம அந்த பெண்ணுக்கு கொடுத்த அந்த சொத்தை அதையும் ஒரு பெருமதியான சொத்தாக ஆக்கி பெண் தரப்புக்கு எந்த சுமையும் இல்லாமல் ஆக்க வேண்டும். அதனால இந்த காரியத்தை விட்டுவிடுங்கள்.